இன்னைக்கு என்ன லைவ் பார்க்க போறோம்? லைவ்ல ஜாயின் பண்ணுங்க.
பல நாள் கழித்து
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது,
பல நாள் லைவ்.
பல நாள் கழிச்சு லைவுக்கு வந்திருக்கீங்க. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்க. மார்கழி ரெண்டா இன்னைக்கு? மார்கழி
ம், ம்,
மார்கழி ரெண்டு மார்கழி ரெண்டு சரியான கூட்டம்.
ம்.
ஹாய் ஹாய் குட்டி ஜெஸ் ப்ரோ ஹாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. இரவு வணக்கம். ஹாய் ஹாய் தம்பி hi hi Arun J J hi. Good night good night. மார்கழினாலே சரியான குளிர். காலையில எழுப்பி விட்டுறாங்க. இங்க பூரா நாலு மணிக்கேவும் நாலு மணிக்கெல்லாம் இங்க எழுப்பி விட்டுறாங்க. அப்படி வந்து அலாரம் மாதிரி நல்லா கிருஷ்ணன் கோயில்ல பாட்டு, சரியான பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த சைடு பெருமாள் கோயில் இருக்கு, அங்கேயும் பாட்டு. குட்டி பாப்பாக்கு good night good night. Comment பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க.
என்ன லைவ் வீரா வீர
வீரமித்ரா லைவ் வந்திருக்கா பாருங்க. சை சத்தியமல நான் அதை வச்சே சைக்கு பெறலாம். அடுத்து நம்ம அப்பா அடிச்சுவார் கையோடு.
ஏதாவது கேட்கறது கேன்சல்னு கொடுத்துட்டாட்டு அதே வந்து சேட்டிங் பண்ண மாட்டேங்குது.
அது வந்து நம்ம ஏதாவது எழுதும்போது.
ஏய்.